35 வயது என்பது மிக பக்குவமான வயது என்றும் அந்த வயதில் தோன்றும் முதுமை சுருக்கங்களும் ஒரு அழகுதான் என தெரிவித்துள்ளார் நடிகை kareena kapoor. பிரபல இந்தி நடிகையான kareena kapoor தற்போது கபீர் கானின் பஜ்ரங்கி பைஜான் மற்றும் அபிஷேக் சௌபேயின் உத்டா பஞ்சாப் ஆகிய படங்களில் நடித்து வருகிறார். மற்ற நடிகைகள் இருந்து வேறுபட்டு நடிப்பில் மட்டுமே தன் முழு கவனத்தையும் செலுத்தி நடித்து வருகிறார் இவர். இந்நிலையில் கடந்த மாதம் கரீனா தனது 35 வயது பிறந்த நாளை கொண்டாடினார். இது தொடர்பாக கரீனா கூறுகையில், ஆமாம், என் வயது 35 தான். இதை நான் மறைக்க எந்த அவசியமும் இல்லை. இந்த பருவம் மிகவும் அழகானது. மிகவும் பக்குவமான இந்த வயதை நான் ஏன் மறைக்க வேண்டும்? சில ஆண்கள் முக சுருக்கங்களோடு இருந்தாலும் அவர்கள் செக்ஸியாகவும் அறிவாளியாகவும் இருக்கிறார்கள். எனவே நான் மட்டும் ஏன் எப்போதும் 18 அல்லது 22 வயது பெண்ணாகவே இருக்க வேண்டும்? என் வாழ்க்கையில் நான் எல்லா கட்டங்களையும் பார்த்துவிட்டேன். எனவே வயது ஒரு பிரச்சனையாக எனக்கு தோன்றவில்லை. சிலரை போல முதுமை சுருக்கங்களை நான் மறைக்க மாட்டேன், அதுவும் அழகுதான் என பளிச்சென பேசியிருக்கிறார் கரீனா. மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு www.thedipaar.com.